ஏன்டா சாராயம் விற்கிற அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறான், அவனை கொலை பண்றான். அந்த குடும்பத்துக்கு இது வரைக்கும் நிவாரணம் என்ன? முதலமைச்சர் வாயை திறக்கவே இல்லை. சாராயம் விற்றவனை தட்டி கேட்ட இளைஞர்கள் சாவு. இது வரைக்கும் ஒரு அறிக்கை நானும் தேடிக்கிட்டே இருக்கிறேன். முதலமைச்சர் வாயால இங்க ஏதாவது வந்துருமா, எழுத்து மூலியமா வந்துருமா, இல்லை இவங்க பின்னாடி இருக்கிற அந்த கூட்டணி கட்சிகள் யாராவது வாய் திறந்து பேசிடுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அடிமையா வாழுங்க. ஒன்று, தமிழகத்தை வித்துட்டோம். ஒட்டுமொத்த மக்களும் தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களும் நாங்கள் தமிழ்நாட்டை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விற்று விட்டோம். அவர்கள் கொடுக்கின்றதை வாங்கி நக்கிவிட்டு அவர்களையே ஆட்சியில் அமர்த்துவோம். உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்குங்க அப்படின்ற ஒரு தோரணையில் இந்த தமிழகம் சென்று கொண்டிருக்கு. அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஏன்னா நீங்களும் கேவலமா வெக்கம் இல்லாம அவன் இவ்வளவு கொடுத்தான் ஓட்டுக்கு, நீ எவ்வளவு கொடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க பாத்தீங்களா? அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு எவனோ ஒருத்தன் சாவுறான், நாளைக்கு ஓம் புள்ளியும் சேர்த்துருவோம், ஓம் புள்ளியும் சேர்த்துருவோம், எல்லாருமே சாவும், எல்லாருமே சேர்த்துருவோம். இவங்க மட்டும் தமிழ்நாட்டை ரிஜிஸ்டர் பண்ணி இது வருங்காலங்களில் கலைஞர் நாடு. கலைஞர் ரொம்ப பெரிய என்ன சும்மா வந்து தமிழ் தமிழ் தமிழ்னு தமிழை காட்டு மிராண்டி என்றவனை தான் தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த விஷயத்துக்குள்ள நான் வரல. இங்கு என்னென்னமோ நடக்குது. எதிர்த்து கேள்வி கேட்பவர்கள் அனைவரும் இந்த தமிழ்நாட்டில் எதிர்த்து கேள்வி கேட்டாலே சிறைச்சாலைக்கு செல்கிறார்கள். எதனால் செல்கிறார்கள், என்ன காரணம்னே புரிய மாட்டேங்குது. நம்மெல்லாம் எதுக்காக இருக்கிறோம்? பேசாம என்ன பண்ணுங்க, இது திராவிட மாநிலம், பெரியார் மாநிலம் அப்படி என்ற ஒரு வரலாற்று சரித்திரத்தை தயவுசெய்து நீங்களாவது மாற்றிடுங்க. வேணாங்க. ஏன் எல்லா சமுதாய மக்களும் வாழ்றாங்க. ஆனா எல்லா சமுதாய மக்களையும் விலை கொடுத்து வாங்கி சொகுசாக வாழ்கின்றவர்களை கேள்வி கணயமாக நான் கேள்வி கேட்க விருப்பப்படுகின்றேன். குற்றங்கள் தமிழகத்தில் நடக்கின்ற குற்றங்களில் ரொம்ப அநியாயமா போயிட்டு இருக்கு. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சீண்டல், எல்லா கர்மாந்திர இடமும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இதெல்லாம் வந்து நீதிமன்றம் பார்த்துக்கிட்டு சும்மா அமைதியா இருக்கு பாத்தீங்களா? தமிழகத்தில் ஒரு சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று நீதி அரசர்கள் இந்த ஆட்சியை வேண்டாம் என்று குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வருவது. மணிப்பூரை பற்றி வாய்க்கிழிய பேசுகின்ற மற்ற சமுதாயமே, இங்கே குற்றங்கள் எத்தனை குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது, அதை பத்தி பேச அருகதை கிடையாது. என்ன கூட்டணி? அட உங்க கூட்டணியில தூக்கி குப்பையில போட.
ஒரு தனி ஒரு மிருக, அதாவது மிருகத்தை வஞ்சிக்கும் பொழுது அதற்கான ஒரு சட்டத்தை அந்த நீதிமன்றம் அனுமதிக்குது. மனுஷனே மனுஷன் கொன்று குவிச்சு தின்னுட்டு கிடக்குறான்டா மனுஷன். மனுஷனுடைய மாமிசத்தை திராவிட ஆட்சிகள் கட்சியில் இருந்துச்சுன்னா, அந்த ஆட்சியில் இருந்துச்சுன்னா, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்துச்சுன்னா, மனுஷனையே சாப்பிடுகின்ற அந்த மாமிச பழக்கத்தை இவர்கள் கொண்டு வந்துடுவாங்க. அதுல கூட போட வச்சிருவாங்க ஹலால் அப்படின்னு சொல்லி. சத்தியமா இது நடக்கும். நீங்க ஏதோ விளையாட்டுத்தனமா நினைச்சிட்டு இருக்கீங்க. தமிழக மக்களுக்கு புரிதல் கிடையாது. நீங்க எல்லாம் எதை நோக்கி பயணம் பண்றீங்கன்னே தெரியாது. இவன் ஓட்டு கேட்க இவ்வளவு காசு கொடுத்தான், எனக்கு நீ ஏன் தரல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறீங்கல்ல. உன் உரிமையையும் உன் உடமையையும் உன் வாழ்வியலையும் நீ இழந்துகிட்டு இருக்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பாத. நான் தான் சொல்றேனே, மனுஷன் கறியை கூட தின்னுவாங்க இவங்க. அதை கூட விற்பனைக்கு வந்தாலும் வரலாம். எழுதி வச்சுக்கோ, எழுதி வச்சுக்கோ. இங்க குற்றங்கள் அதிகரித்து கொண்டே போகின்றது. எதுக்காக குற்றம் பண்றான் அப்படின்னா உடனே திமுக, திராவிட முன்னேற்ற கழகம் கொடியை கட்டிக்கிட்ட. எதுக்காக கொடியை காட்டினா, எதுக்காக என்னமோ இங்க பாருங்க, வேண்டாங்க, வேண்டாம். மனிதனை மனிதனை சாப்பிடும் முன் தடுத்து நிறுத்துங்கள். இது ஒரு பாடலிலே இருக்கு. அந்த நிலைமை தமிழகத்தில் மிக விரைவில் வரும். அது மாதிரிதான் போயிட்டு இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் கத்தி குத்து, கற்பழிப்பு. இவங்க திமுக காரங்களா நம்புறீங்களா நீங்களா? ஏங்க அது வேண்டாங்க. உங்க சமுதாயம் எல்லாம் என்ன பண்ணுது? மற்ற சமுதாயம் எல்லாம் என்ன பண்ணுது? உங்க சமுதாய கதை உங்க மக்களாகிய நீங்க எப்ப திருந்த போறீங்க? மக்களாகிய நீங்கள் எப்ப திருந்த போறீங்க? பிரிட்டிஷ்காரன்ட்ட ஒவ்வொரு குடும்பத்தில இருந்தும் பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணுவோம்னா, யாரையாவது ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவோம். அப்போ வந்து நம்ம வழக்கு கொடுக்க முடியாது. அது போலதாங்க இருக்கு இது. அம்மனு கண்ணா முன்னான்னு அம்மனு பாலியல் குற்றம், கொலை, கொள்ளை, என்ன இது? என்ன இது? நீங்க அந்த ஓட்டுக்கு வாங்குற அந்த பிச்சையால இது உங்களுக்கு பாதிப்படைஞ்சா உங்களுக்கு தெரியும். எப்படி ஒட்டு மொத்தமா சொல்றேங்க, தமிழக மக்கள் உணர்வற்று உயிராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு நடந்தால்தான் அது பிரச்சனை என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார். என்ன ஒரு பேப்பரை எடுத்து பார்க்க முடியுதா? ஒரு செய்திகளை கேட்க முடிகின்றதா? இன்னும் ஒரு வருஷம் ஆச்சு, அதுக்கப்புறம் அந்த ஆட்சி மாற்றம், பணத்தை கொடுத்தா நீங்க ஓட்டு போட்டு போயிடுவீங்க. கேவலமாக நடந்து கொள்வதில் தமிழக மக்கள் தலை சிறந்தவர்கள். அதிலும் கூட்டணி என்ற பிறகு வாயையும் எல்லாத்தையுமே மூடிப்பீங்க.
இதெல்லாம் நீதிமன்றம் தாங்க கேள்வி கேட்கும். சத்தியமா நீதிமன்றம் ஏன் இவ்வளவு பிரச்சனை நடக்குது? நீதிமன்றம் கேள்வி கேட்க வேண்டும். இந்திய திருநாட்டில், ஜனநாயக நாட்டில் ஜனநாயகம், பேச்சுரிமை கிடையாது, அந்த உரிமை கிடையாது, இந்த உரிமை கிடையாது, எது நடந்தாலும் கொலையோ கொள்ளையோ பண்றது நாங்களா தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு திராவிட கட்சிகள் ஆட்சியை செய்து கொண்டிருக்கின்றது. அதற்கு மக்கள் வரவேற்பு கொடுத்திருக்கிறார். கூட்டணியில இருக்கிறவங்க ரொம்ப பெரிய மகான்கள். அந்த மகான்களை பற்றியெல்லாம் பேச வேண்டும் என்றால் ஒரு நாள் பற்றாது, அப்படி பேசிக்கிட்டே போலாம். இவங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்ற ஒரு விஷயம்தான். கேவலமா இல்லை அவங்களுக்கு? ஒரு செய்தியை பார்க்க முடியல. ஒரு மக்கள் நலத்திட்ட பணிகள் ஏதாவது செய்திக்கு காதுக்கு வருதா அப்படின்னு சொல்லி கேட்டா, 13 வயது பெண்களை கற்பழித்தார்கள், சீண்டல் பண்ணார்கள், கொலை செய்தார்கள், பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டாங்க, கத்தியால குத்திட்டாங்க, வெட்டிட்டாங்க. இதுதான் என்ன அரசாங்கம் இது? இதையும் நீதிமன்றம் வந்து ஏத்துக்குது பாரு. சத்தியமா சொல்றேன், நான்லாம் ஒரு நீதி அரசராக ஒரு நீதிமன்றத்தின் வழியாக அந்த நீதியை நிலைநாட்டுகின்ற ஒரு இடத்துல இருந்திருந்தேன்னா இந்த ஆட்சியாளர்கள் அனைவருமே கைது செய்யப்பட வேண்டும். இவர்கள் செய்வது ஆட்சி கிடையாது, காட்சிகள். சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் என்றால் அந்த சட்டம் முதலில் இந்த ஆட்சியாளர்களை திருத்த வேண்டும், அவர்களை திருந்த செய்ய வேண்டும். இது நீதிமன்றத்தின் கையில் தான் இருக்கின்றது. அது தெரியுமா? இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் பால் மிகவும் மோசமாக இருக்கின்ற மாநிலமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கின்றது. சாராயம் வித்தவனை கேள்வி கேட்டா கத்தியால குத்தி கொலை பண்ணிட்டானுங்க. இன்னும் முதலமைச்சர் வாய் திறக்கவே இல்லை. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு கள்ளக்குறிச்சிகள் இப்பதான் ஏன் செத்தாங்க? போன வருஷம் தானே செத்தாங்க. 10 லட்ச ரூபா கொடுத்தீங்களே ஐயா. நான் குடும்பம், ஐயோ எனக்கும் அந்த 10 லட்ச ரூபாய் என் குடும்பத்துக்கு கிடைக்காதா? அந்த கள்ளச்சாராயம் எங்க இருக்குன்னு போய் தேடி போனேன் என் கள்ளக்குறிச்சிக்கு. ஏன்னா அது அப்படிதான் தருவாங்க. இந்த அரசாங்கம் தன் ஆட்சியை காப்பாற்றுவதற்காக எவன் வீட்டு போனான் என்ன இவங்க கட்சி பணத்துல இருந்தா தராங்க. உன்னுடைய வரி பணம் என்னுடைய வரி பணம், இவங்கெல்லாம் வரி வாங்காமலே ஆட்சி நடத்துறாங்க. ஒட்டுமொத்தமா தமிழகத்தில், அதாவது தமிழக வரலாற்றில் மிக கொடுமையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்தவர்கள் கூட இவ்வளவு கோடி கடனை பெற்றவர்கள் கிடையாது. சும்மா நொல்ல இந்த 3.5 வருஷத்துல 9 லட்சம் கோடி, 9 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. இந்த கோடிகள் எதற்காக வாங்கினார்கள் என்பதற்கு நீதிமன்றம் தான் கேள்வி கேட்கணும். கடைசியா யாரை நம்புறோம்? நீதிமன்றத்தை தானே நம்புறோம். இவர்கள் அந்த ஆட்சியாளர்களின் கட்சிகளினுடைய அந்த சொத்துக்களை முடக்கம் செய்ய வேண்டும் இந்த நீதிமன்றம். சத்தியமா எதுக்காக கடன் வாங்கின, என்ன பண்ண அப்படின்னு சொல்லி அந்த கட்சிக்குன்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. இவங்க தப்பிக்கிறதில்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ட்ரஸ்ட் உங்களுக்கெல்லாம் புரியாதுங்க. ஒரு தனி மனிதனுடைய குரல் என்றைக்குமே நசுக்கப்படும். அது நசுக்குன்னா நசுக்கிட்டு போங்க. இது திருந்தாத ஜென்மங்கள் தான் நீங்கள்லாம். ஒட்டு மொத்தமாக சொல்கிறேன், எவன் எவன் இந்த திமுகவுக்கு சப்போர்ட்டா வரீங்களோ அவங்க நீங்கள் எல்லாருமே உன் குடும்பத்தில் ஒரு விஷயம் நடக்கும் பாரு, அன்னைக்கு நீ தனியாக புலம்புவ பாரு, அன்னைக்கு ஆறுதல் சொல்ல நான் வரேன். இன்னைக்கு விட்டுருங்க, நீ இன்னைக்கு திமுக காரன்னு விலகிவனா நின்று வேடிக்கை பாரு. ஆனால் உன் குடும்பத்தில் நடக்கும், அன்னைக்கு ஆறுதல் தர இந்த சலீம் குரு வருவான். எழுதி வச்சுக்கோ. இதெல்லாம் பேசாம வெள்ளைக்காரன்ட்டே அடிமையா வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் குடும்பத்திற்கு அடிமையாக வாழ்வதை விட வெள்ளைக்காரனினுடைய ஆட்சியில் பல நலத்திட்ட இயற்கையை பாதுகாக்கின்ற, சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற அந்த அடிமை வாழ்க்கையை தமிழக மக்கள் சந்தித்திருக்கலாம். நம்மளுக்கு ஏன் சுதந்திரம் கிடைச்சதுன்ற வருத்தம் எனக்குள்ள இருக்கு. இங்க யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது, யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது. எழுதி வேணா வச்சுக்கோ, இந்த திமுக மீண்டும் மீண்டும் ஆட்சியில் இருந்தால் ஒருத்தவன் கூட நிம்மதியா இருக்க முடியாது. எழுதி வச்சுக்கோ. இது புரிதல் உள்ள உங்களுக்கு புரிஞ்சா ஏத்துக்கோ, இல்லைன்னா ஏத்துக்காம போ. இந்த நாடு நாட்டு மக்களும் நாசமாய் போவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம்தான் முதல் காரணம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம். ஆனால் கேவலமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழகத்தில் நானும் ஒரு கேவலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நினைவுறுத்தி விடைபெறுகின்றேன். இந்த இந்த மாநிலத்தில் ஏண்டா பிறந்தோம் அப்படி என்ற ஒரு வருத்தத்தோடு செல்கின்றேன். இந்த ஆட்சியால் மட்டுமே ஒட்டுமொத்த தமிழக மக்களும் உணர வேண்டிய விஷயம். ஒரு தனி மனிதன் இந்த மக்களை எல்லாம் திருத்த முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சத்தியமாக சாத்தியமே இல்லை அப்படி என்பதற்கான நேரலை தான் இது. அங்கங்கே கொலையும் கொள்ளையும் கற்பழிப்பும் பாலியல் குற்றங்களும் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கே பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு அப்படி என்ற ஒரு விஷயமே கேள்விக்குறியாக இருக்குது. இதை தாண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏன்டா அப்பா சுதந்திரம் பெற்றோம், தமிழ்நாட்டில் மட்டும்தான், இந்திய திருநாட்டில் எல்லாருமே நலமாக இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் bjp ஜெயிச்சிருக்கோ அங்கெல்லாம் முஸ்லீம்கள் இருக்காங்க.
ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் bjp ஜெயிக்கல. ஏன்டான்னு கேட்டிங்கன்னா சிறுபான்மை பாதிக்கப்படுறது இவங்களா தான் இருப்பாங்க. இப்படி பாதிக்கப்படுறது இவங்களா தான் இருப்பாங்க. இது ஏன் என்ன ஸ்ட்ராட்டஜின்னே புரிய மாட்டேங்குது. இப்போ நான் மட்டும் பேசி பேசி எதுக்கு இந்த, அதாவது மக்கள் ஆகிய உங்களுக்கு எந்த ஒரு புரிதலும் இல்லை என்றால் நீ என்னத்தை சொல்றது? உனக்கு பத்திக்கிட்டு வந்தாதான் நெருப்புன்னு நினைச்சேன்னா அது ரொம்ப தப்பு. உன் கண் முன்னாடி ஒரு நெருப்பு எரிகின்றது என்றால் தயவு செய்து ஒரு சிறு துளி மண்ணையாவது எடுத்து தூவி விடு அந்த நெருப்பில், அணையட்டும். நெருப்பு போல இங்கே தமிழகத்தில் ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆட்சி இது ஊடகம் சொல்லாது, எதுவுமே சொல்லாது. இந்த ஆட்சியுடைய விஷயத்தை வந்து ஊடகம் வந்து வெளியே சொல்லாது. மக்களாகிய உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் அப்படியே இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம்.